இங்கே ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு அந்த பொண்ணோட அம்மா ஒரு பாஸ்டர் கூட்டிட்டு வந்து தான் பொண்ணு உடம்புல இருக்கிற பேயை எப்படியாச்சும் தெரத்திடுங்கன்னு சொல்லி அந்த பாஸ்டர் கிட்ட சொல்றாங்க. அவரும் கட்டில சுத்தி உப்பெல்லாம் போட்டு ப்ரே பண்றாரு. வெளியில பாத்தீங்கன்னா பொண்ணோட அம்மாவும் கேண்டில்ஸ்லாம் ஏத்தி ப்ரே பண்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணு உடம்புல இருக்கிற பேய் அந்த பொண்ணை ரொம்ப துன்புறுத்த ஆரம்பிச்சுது. அந்த பாஸ்டர் இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த பொண்ணு வாய் வழியா ரத்தமா வர ஆரம்பிச்சுது. நான் அந்த பொண்ணை விட்டு போயிடுறேன், என்னை எதுவும் பண்ணாதுன்னு சொல்லி அந்த பாஸ்டர் கிட்ட அந்த பேய் சொல்ல ஆரம்பிக்குது. அப்போ திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு சிரிக்க ஆரம்பிச்சா. அதே சமயம் வெளியே அந்த பொண்ணோட அம்மா ப்ரேயர் பண்ணியிருக்கிறவங்க கிட்ட போய் அந்த பொண்ணு உருவத்துல அந்த பேய் போய், அம்மா இவர் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துமான்னு சொல்றா. இங்க இந்த பாஸ்டரும் அந்த பேயை எப்படியாச்சும் அந்த பொண்ணு உடம்புல இருந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மந்திரம்லாம் சொல்லி அந்த பொண்ணு வாய் வழியா ஒரு கருப்பு உருவத்தை கொண்டு வராரு. இது எதுவும் தெரியாத அந்த பொண்ணோட அம்மா ஓடி வந்து, என் பொண்ணை என்ன பண்றீங்க, அவளை ரொம்ப சித்திரவதை பண்றீங்களான்னு சொல்லி பாஸ்டர் கிட்ட கோவமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் அந்த பேய் அந்த பொண்ணு உடம்புல மறுபடியும் பூந்து கட்டிப்பட்டு இந்த கயிறெல்லாம் அவுத்து அந்த பேய் அங்கேருந்து ஓடி போய் ஜன்னல் வழியா ஏறி நிக்குது. அந்த பேய் அந்த பொண்ணோட அம்மாவையும் அந்த பாஸ்டரையும் பார்த்து சிரிச்சுட்டு அப்படியே கீழே விழ ஆரம்பிக்குது. ஆனா பாஸ்டர் ஓடி போய் அந்த பொண்ணோட கையை பிடிச்சிடறாரு. ஏன் பிடிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு இறந்துட்டு அந்த பேய் அந்த பொண்ணு உடம்புல இருந்து வேற ஒரு உடம்புக்கு போயிட்டு மறுபடியும் அவங்கள தொல்லை கொடுக்கும். ஆனா அந்த பேய் இனிமேல் நான் உயிரோட தான் இருப்பேன், போய் உன் குடும்பத்தை காப்பாத்து, அந்த பொண்ணை கீழே தள்ளி சாவடிச்சிடும்.